பாண்டவர்களுக்குள் ரொம்ப நாட்களாகவே ஒரு சந்தேகத்துடன் இருந்து வந்தனர். என்னவென்றால், நம்முடைய அண்ணன் தர்மர் இந்த தேசத்திலே மிக சிறந்தவர், நல்லவர், தானம் செய்தலில் சிறந்தவர். ஆனால் மக்கள் அனைவருமே தானத்தில் சிறந்தவர் கர்ணர் என்று தெரிவிக்கிறார்களே, ஏன் என்று தெரியவில்லை என்று இவர்கள் ஒரு பெரிய குழப்பத்துடன் இருந்தனர். இதை அறிந்த கிருஷ்ணர் வந்து பாண்டவரிடம், இதோ நீங்கள் ஒரு குழப்பத்துடனே ஒரு சந்தேகத்துடன் இருக்கிறீர்களே அப்படின்ட்டு கிருஷ்ணர் கேட்டார். இந்த பாண்டவர்கள் தெரிவித்தனர், ஆமாம், நாங்கள் பெரிய ஒரு சந்தேகத்தில் இருக்கிறோம். தானம் செய்தலே எங்கள் அண்ணன் தர்மனானவர் மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கிறார். ஆனால் மக்கள் அனைவரும் தானத்தில் சிறந்தவர் கர்ணன் என்று தெரிவிக்கிறார்களே என்று கிருஷ்ணரிடம் பாண்டவர்கள் தெரிவித்தனர். அதை அறிந்த கிருஷ்ணர், அப்படியா, இன்று உங்களுக்கு நான் அந்த சந்தேகத்தினை தீர்த்து விடுகிறேன் என்று அழைத்துச் சென்று ஒரு தங்கமலையும் வெள்ளிமலையும் இருமலையும் காட்டி, பாண்டவர்களே, இன்று பொழுது சாய்வதற்குள் இந்த இரு மலைகளையும் நீங்கள் தானம் செய்து விட்டீர்கள் என்றால் தானத்தில் சிறந்தவர்கள் நீங்களாகவே இருப்பீர்கள் என்று தெரிவித்தார் கிருஷ்ணர். இந்த பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மலையினை, தங்க மலையும் வெள்ளி மலையும் உடைத்து உடைத்து கிராம மக்களுக்கு வள்ளி அள்ளி தானம் செய்கிறார்கள், செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மலையானது வெட்ட வெட்ட குறையவில்லை, வெட்ட வெட்ட உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இவர்களும் வெட்டி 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 தங்கமலையும் வெள்ளி மலையும் தானம் செய்ய செய்ய மலையானது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பொழுது சாரும் நேரம் வந்தவுடன் பாண்டவர்கள் கிருஷ்ணனிடம் சென்று, கிருஷ்ணா, இந்த மலையானதை நாங்கள் வெட்ட வெட்ட வெட்டி கொடுக்க கொடுக்க இந்த மலையானது குறையவில்லை, கூடிக்கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களால் இந்த மலையினை தானம் செய்ய முடியவில்லை என்று தெரிவித்தார். கிருஷ்ணா, நாங்கள் இந்த போட்டியிலே தோல்வி பெறுகிறோம் என்று இவர்களாகவே ஒப்புக்கொண்டனர். அப்படியா, கர்ணனை அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்தார் கிருஷ்ணர். கர்ணனும் வந்தார். கர்ணா, இந்த மலையானதை இன்று பொழுது சாய்வதற்குள் நீ தானம் செய்ய வேண்டும், பொழுது சாய்வதற்கு ஒரு மணி நேரமே உள்ளது என்று தெரிவித்தார் கிருஷ்ணர். அப்படியா கிருஷ்ணா, இந்த மலையினை பொழுது சாய்வதற்குள் நான் அப்படியா கிருஷ்ணா என்று சற்றுக்கூடும் யோசிக்காமல் இருவரை அழைத்து இந்த தங்கமலையும் வெள்ளிமலையும் அன்னக்கூடத்திற்கும் கிராம மக்களுக்கும் தானம் செய்து விடுங்கள் என்று இருவரை அழைத்து தெரிவித்துவிட்டு உடனே கிளம்பிவிட்டார் கர்ணர். இதை பார்த்து கிருஷ்ணர் பாண்டவர்களை பார்த்து புன் சிரிப்பாக சிரித்தார். இதில் பல விஷயங்கள் அடங்கியுள்ளது. அதாவது தானம் செய்யும் என்று என்ற எண்ணம் வந்துவிட்டால் அதற்கு நாம் தான் செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் அதை ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த வேலையினை நம்முடைய நிலை, அதாவது நம்முடைய மனம் மாறுவதற்குள் அந்த வேலையினை முடித்துவிட்டு உடனே கிளம்பிவிட்டார். இதுதான் கர்ணர். கர்ணனை பொறுத்தளவிலே தானத்தில் சிறந்தவர் கர்ணர் என தர்மரிடம் இந்த பாண்டவரிடம் தெரிவித்து கிருஷ்ணர் கிளம்பினார்.